இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் பற்றிய பதிவு இது. வாடகை செலுத்தாத 94 வயது முதியவர் ஒருவரை தனது வீட்டிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்த அந்த வீட்டின் உரிமையாளர் என்ன பண்ணார்னா, அந்த முதியவர் பயன்படுத்திய பழைய கட்டில், சில அலுமினிய பாத்திரம், தட்டு, குவளைகள் இது எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியில் தூக்கி போட்டுட்டார். அந்த பாத்திரங்களும் ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்தது. வளைஞ்சு நெளிஞ்சு உடஞ்சி போய் சிலது ஓட்டைகளோடு இருந்தது. சிறிது காலம் அவகாசம் தருமாறு எவ்வளவோ கெஞ்சி பார்த்திருக்கிறார் அந்த முதியவர். இதை வேடிக்கை பார்த்த சிலர் பரிதாபப்பட்டு சிறிது கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. வேண்டா வெறுப்பா அந்த முதியவரின் சாமான்களை மீண்டும் உள்ளே வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் அந்த வீட்டோட உரிமையாளர். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த வழியே சைக்கிளில் சென்ற பத்திரிகையாளர் ஒருவர், ஆகா நல்ல மேட்ரு கிடச்சிருச்சு, இன்னைக்கு வைரல் தான், நமக்கு சம்பள உயர்வு கேட்டலாம் அப்படின்னு அந்த காட்சிகளை படம் எடுத்து தனது பத்திரிகையில் வெளியிட நினைத்து அதற்கு டைட்டில் ஒன்று கொடுத்திருக்கிறார். கொடூர நிலக்கிழார் பரிதாப நிலையில முதியவர் அப்படின்னு. அதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பரிதாபம் வர்ற மாதிரி ஒரு டைட்டிலையும் ரெடி பண்ணிட்டு இந்த தலைப்பு பக்காவாக செட்டில் ஆன உடனே பத்திரிகை ஆசிரியரிடம் சென்று நடந்தது குறித்து விளக்கமளித்து தன்னுடைய அந்த ஜம்பத்தை காட்டி படத்தை அவங்களுக்கு காட்டியிருக்கிறார். படத்தை பார்த்த ஆசிரியர் அப்படியே அதிர்ந்து போயிருக்கிறார். இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேஜிஎஃப்ல வர்ற ஃப்ளாஷ்பேக் காட்சி போல அவர் பார்த்து கேட்டிருக்கிறார். இந்த செய்தியாளர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ஒன்றும் தெரியாது, இவர் ஒரு சாதாரண ஒரு ஏழை போல இருக்குது, அவர் அவமானப்படுத்துகிறாங்க, அதை தான் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்தியாவில் 2 முறை இடைக்கால பிரதமராக இருந்த குல்சாரிலால் நந்தா தான் அவர். நேரு இறந்த போதும் சாஸ்திரி இறந்த போதும் இவர் தான் பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பொருளாதாரம் படித்த சிறந்த தொழிற்சங்கவாதி இவர். HMSS தொழிற்சங்கத்தில் அகில இந்திய தலைவராக இவர் இருந்திருக்கிறார். 1948 இவரது தலைமையில தான் கொல்கத்தாவில் INTUC திறப்பு விழா கண்டிருக்கிறது. பல காலம் மத்திய அமைச்சராக இருந்தவர் இவர். ஆக பத்திரிகையில் செய்தி வந்திருக்குது, அவரது வீட்டின் முன்பு அரசு அதிகாரிகளும் VIP வாகனங்களும் வந்து குவிவதை கண்ட வீட்டு உரிமையாளர் மிரண்டு போயிருக்கிறார். பிறகுதான் அவருக்கே தெரிந்திருக்கிறது, 2 முறை பிரதமராக இருந்த இந்த நந்தா தான் நம்ம வீட்டில் வாடகை கட்டக்கூட வழி இல்லாமல் இருந்திருக்கிற அந்த மகான் அப்படின்னு. நீண்ட காலம் மத்திய அமைச்சராக இருந்த இவரது நிலையையும் இன்று இருப்போரின் நிலையையும் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். சுதந்திர போராட்ட தியாகியான இவருக்கு ஓய்வு ஊதியமாக முன்பு தந்த 500 ரூபாயையும் வாங்க இவர் மறுத்திருக்கிறார். சுதந்திரத்துக்காக போராடினேனே தவிர இந்த 500 ரூபாய்க்காக அல்ல, அதனால் இதை கொடுத்து என்னை சிறுமைப்படுத்த வேண்டாம், என்னுடைய போராட்டத்தை நான் அந்த தேசப்பற்றை நீங்கள் சிறுமைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு கூறியிருக்கிறார்.
அரசு இல்லத்துக்கு வாங்க அப்படின்னு வந்த அதிகாரிகள்ட்டையும் அரசியல்வாதிகள்ட்டையும் எவ்வளவோ இவர் மறுத்து அவங்கெல்லாம் கெஞ்ச கெஞ்ச இந்த வயதில் எனக்கு அந்த வசதியெல்லாம் எதுக்கு, தகுதியானவங்களுக்கு அதை கொடுங்க அப்படின்னு மறுத்திருக்கிறார். இதையெல்லாம் கண்ட அந்த வீட்டின் உரிமையாளர் அந்த நந்தாவின் காலில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இறுதி வரை உண்மையான காந்தியவாதியாக சாதாரண குடிமகனை போல வாழ்ந்த இவருக்கு 1997 பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. இப்போ ஏன் இவருடைய சரித்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளெல்லாம் நம்ம யார் கூட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கேலாக தான் அவருடைய வாழ்க்கையை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.